ஓ அத்தா,
சாரு,
ஓ என் சீமா,
சாரு,
என் மச்சான பாத்தீங்களா?
சாரு,
அந்த மலை வாழ தோப்புக்குள்ள அவர் வந்தாரோ காணலையோ என் சாமி.
உனக்கு என்னாச்சு சாரு? ஏய், நாங்க கணவனும் மனைவியும் பேசிக்கிறோம், நீ என்ன குறுக்க வர?
ஆமா, அட நடுவுற சும்மா தானுங்கிற வந்துட்டோம் கூட.
இது என்ன கூட்டுறது சொசைட்டா? இது
அட சொசைட்டி எல்லாம் தான் லோன் எடுக்கலாங்க, உட்காருங்க.
விளங்க. ஏ லோன் வேறடா, லோன் வேற, மனைவி வேறடா.
என்ன ஒருத்தர் மட்டும் எடுக்க முடியும்? சொசைட்டினா சொசைட்டினா நீ தான் சொசைட்டின்னு சொன்ன, நானே சொன்னேன்.
விளங்காதவன் விளங்காதவன்.
சொசைட்டினா எல்லாம் தான் வருவான், நீ கவலைப்படாத.
ஏம்மா சொசைட்டியை பற்றி நீங்க பேசாதீங்க.
ஆமா, நீ சொசைட்டி எல்லாம் பத்தி
சரி விடு,
அவங்க.
சமுதாயம் என்பது எல்லாருக்கும் உரிமை உள்ளது.
ஆஹா, உரிமை என்ன சுக்ரீம் பண்றாச்சா?
சமுதாயத்தை பத்தி
உரிமை சுக்ரீம் பண்றாத்தானே?
உரிமை அத அது இல்லடா, உரிமை உள்ளது, எல்லோருக்கும் உரிமை உள்ளது.
ஆ ஓ உள்ள
மாமா, நம்ம குடும்ப மானமே போயிட்டு இருக்கு, நீங்க என்னங்க உரிமையை பத்தி பேசுறீங்க?
ஓ மானம் கேத்தமாக்குதா?
போ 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 போ.
அது மானம்டா, இது மானம், தன்மானம்.
ஆ கேளுடா அவன சொல்ற.
என்னடா இது மரியாதை தரையோடு பெய்யுது.
அவ்வளோதான்,
ஐயோ தெய்வமே, ஒண்ணு நான் சொல்லுவேனே.
பாத்தியாடா டேய், என் பத்தினா இவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஆமா.
ஆனா வந்துட்டு என் மழை செய்யாத இந்த மண்ணில கால் எடுத்து வச்சா வந்தவன அப்படியே நின்று போச்சு.
ஆ ம் கிடையாது. நான் வந்தவொடனே கட் வந்தவனே ஆடா அது இல்லைங்க, வந்தவொடனே நான் கட்டு கட்டேன்.
ஏன் இந்த பதினாறு குடும்பம்
ஆமா, ஒரு எலுமிச்சை மரத்தை வச்சு கட்டு காட்டினதா அப்படியே நின்று போச்சு.
நீ கட்டலடா. டேய் டேய் விளங்காதவனே, அவள் கால் கட்டிடுச்சுடா. அவள் காலை வச்சா வந்தவன அங்கேயே பெய்யுதுன்னு வரலன்னா இந்த பதினாறு குடும்பம் வாழ வச்ச தெய்வம்
நான் காலை வைக்கிறதுக்கு பதிலுங்க.
இந்த பார், இந்த பார், உங்க அஞ்சு பதினஞ்சு குடும்பத்தை மட்டும் சொல்லு, என்னெல்லாம் சொல்லாத. நான் ஏன் அதெல்லாம் வைக்கிறேன்?
நீ கூட இருந்து வாங்கி சொல்றவனே நீதான்.
நான் ஏன் அதெல்லாம் வைக்கிறேன்?
ஏ மாமா, அடிக்கடி ஏந்துக்கு போற இந்த ஸ்டேஜ் அது கலப்பி
ஆ நான் வாய் வைக்க வேண்டுறேன்.
வாழ வைப்பவன்
ஆ
என்னன்னா வச்சுமா.
ஏந்துக்கு அது அடிக்கடி அந்த
யா?
ஆமாம், பிசர் வந்து
ஸ்டேஜ் கலப்பின்னு உள்ள போயிட போற.
டேய் என்ன சொல்ற?
தம்முனிரியா. உனக்கு பி பீப்பு ஒன்றரை கிலோ இருக்குது, சுகர் நாலு கிலோ இருக்குது, உனக்கு தான்.
யாருக்கு யாருக்கு? டேய் இது வைரக்கம்பி.
என்ன நான் சொல்லு, வயிறு எங்கங்க கம்பி ஆகும்? என்னங்க வயிறத்தை எங்க ஆனால் நம்மள ஊருக்குன்னா வெறும் சங்குடா.
வைரத்தை உருக்குனா கம்பிடா, வெள்ளி உருக்குனா கம்பிடா, தங்கத்தை உருக்குனா கம்பிடா, நம்மள உருக்குனா கட்ட. சரி விடு.
அது கட்டியா ஆவறீங்களோ நீங்க என்ன ஆவறீங்களோ நமக்கு தேவையில்லைங்க.
சரி இப்ப என்னாச்சு?
என்ன ஆச்சு?
என்னாச்சு?
நாலு முறை பேதி ஆச்சு அம்மாக்கு தான்.
யாருக்கு? ஏடா நாலு முறை பேதியா நீ என்ன பண்ணிட்ட?
ஆமா, நானா பண்ணி தண்ணி குத்துனேன்,
தண்ணி தான் குடிச்சியா? சரி விடு. என்ன சாமி
என்னங்க எப்படி சொல்றதுன்னு தான் தெரியல.
வாயில தான் சொல்லணும்.
வாயில சொல்ல கையில சொல்லுவாங்க.
ஆனா தமிழ் ராமா நீ வேற பேசுங்க.
சரி என்னாச்சு?
இல்ல மாமா, நம்ம அரண்மனையில எந்த தேவையா காலடி எடுத்து வச்சு
நீ தம்மா முதல்ல வச்ச குளு குளுன்னு போய்ங்க அரண்மனை.
அப்ப என் மனைவி தேவடியான்னு சொல்ற நீ.
ஐயா ஒரு பேச்சு சொன்ன விடுங்க.
கைவ நல்லா சுறுசுறுப்பாக்குதுரியே.
ஆ
என்னடி என்ன சுறுசுறுப்பு இல்லைன்ற? என்ன
ஜிகு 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 ஜிகுன்ற ஒண்ணு போட மாட்டியா?
சாரு சாரு என்னை பத்தி உனக்கு தெரியுமே இல்லை
பவர் ஏச்சு இல்லைப்பா.
தெரியும் மாமா.
பவரு. உன்னெல்லாம் தொட்டனே எங்கேயோ
ஐயா இருப்பாரு இருப்பாரு. முன்ன ரெண்டு பல்லு காணும்.
போடாங்க.
அதை கேட்டாளா உன்ன?
இல்ல சொன்னேன்.
சரி,
என்னன்னா நம்ம பொண்ணு இருக்கா பத்தியா வேலு?
மா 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 நான் என்ன கொடுக்குறேன் வாங்கிக்க வாங்கிக்க.
என்னாச்சு நம்ம பொண்ணுக்கு?
யாருக்கா நம்ம வீட்டுக்காரன்?
ஆமா, அவளா எதிர்பார்த்துங்கிறா.
என்னம்மா என்னம்மா கொடுக்கறதுக்கு வந்தேண்ணே.
இல்லக்கா, நான் எப்பவுமே பிரிச்சு பேச மாட்டேன். நம்ம வீட்டுக்காரர் தானே அவரு.
ஆமாம், நாங்கள் பாசல் வந்தால் கூட பிரிக்கிறது கிடையாது.
நம்ம மகளுக்கு என்னாச்சு?
ஒண்ணும் இல்லைங்க, நம்ம பொண்ணு அந்த பையனை லவ் பண்றாங்க.
எந்த பையன?
அசிங்கமாக்குது, மானமாக்குதுங்க அந்த கதிரவனை.
எந்த பையன?
அதான் நான் போடல, புதுசாக வேலைக்கு சேர்த்துல அவனை லவ் பண்ணுங்க.
சரி, தவறு அவளுடையதல்ல, தவறு நம்முடையது.
வேற ஏ
திருமண வயதில் ஒரு மகள் இருக்கிற போது நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்வது முதல் தவறு.
கரெக்ட். இப்போ ஃபீல் பண்ணி என்ன பண்ணுறது?
ஏன்னா அவளுக்கு ஒரு வரனை பார்த்து மனமுடித்திருந்தால் அவள் இப்படி தவறான வழி செல்ல மாட்டான்.
ம்
உங்க ஆசை நல்ல ஆசைதான்.
ம் எந்த மாப்பிள்ளையும் வரமாட்டான்.
யார் கட்டிக்க வருவா?
ஏன்
எல்லா நாட்டுக்கும் தெரிஞ்சு போச்சு. பல நாட்டு மன்னர் லவ் வந்து, பல நாட்டு மன்னர் லவ் வந்து எல்லா காட்டிலும் பேசிங்கிறாங்க.
இப்படியா?
ஆமாம், உண்மையில பேசிங்கிறாங்க.
சரி, இதுவரை ஒரு உண்மையை மறைத்து வைத்திருந்தேன், இப்போ சொல்கிறேன் கேள்.
என்ன மாம்ஸ்?
மாம்சம்.
எனது மனைவி இறந்து விட்டாலே மூத்த மனைவி மணிமேகலை, அவருடைய தம்பிதான் இந்த ஆள வந்தான்.
ஆமா அக்கா. எம்மா இந்த தளபதியாரா?
ஆமா, ஏன் தெரியுமா? என்னுடைய மனைவி இருந்த போது எனக்கு இந்த குழந்தையை வளர்ப்பதற்கு துணை வேண்டும் என்பதற்காக முப்படை தளபதி ஆள வந்தால் பட்டத்தை கொடுத்தவனே நான் தான்.
ஆ ஓ ஓஹோ,
என்ன மாமாஸ் ஒரு வார்த்தை கூட சொல்லி என்கிட்ட.
ஏன் என்று சொன்னால், ஏன் எனது மைத்துனருக்கு நமது மலை கொடுத்து விட்டால் போகிறது.
அவர்கிட்ட இது வரைக்கும் நான் பேசுனது கூட கிடையாது.
கரெக்டு கரெக்டு.
நீ பார்த்தே இருக்க மாட்டேன், உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
ஆமாம், டீல் வச்சுக்காது.
என்ன எதுன்னு டீட்டெயிலாக நீங்க கேட்டு பாருங்க.
இவன் மச்சானையும் பாப்பா, மாமனையும் பாப்பா.
சரி விடு. ஆள வந்தால்
மன்னா, அந்த புறத்தில் இருந்து அதிசீக்கிரம் அழைத்த காரணம் என்ன மன்னா?
ரஜினி மாதிரி வந்துட்டான். அந்த ஊரத்துல ஏற்கிறேன் எப்போ பார்த்தாலும்.
ஆள வந்தால் இதுவரை நாம் அரசியல் வாழ்க்கையை வாழ்ந்து விட்டோம்.
உண்மை
இனி ஏதோர் புதியதோர் பாதைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னார் நாம் இருவர் உறவுக்காரனாக வேண்டும்.
புரியவில்லையே.
புரியவில்லையா?
சொல்லும் வார்த்தை விந்தையில விந்தையாக இருக்கிறது மாமா.
உனது அக்கால் பெற்ற மகள் இருக்கிறாய் வேல்விழி,
மணிமேகலை பெற்றெடுத்த பொச்சிலை வேல்விழி, அவளுக்கு என்ன மாமா?
அவளை உனக்கு நான் திருமணத்தை முடித்து
என்னக்கா
உனக்கு என்ன கால்ரா வந்துச்சு? என்ன
ஒன்றும் இல்லை, அம்தேர் நீ வேற.
யாரு சிரிச்சாங்களா?
மாமா
ஆள வந்தா
என்னால சிரிச்சான் பேய் அங்காட்டி நினைச்சாங்க.
என்ன வார்த்தை உரைத்தீர்கள்?
எனது மகளை வேல்விழியை உனக்கு நான் திருமணத்தை முடித்து வைக்க வேண்டும்.
மணிமேகலை பெற்றெடுத்த பொச்சிலை வேல்விழி எனக்கு திருமணமா? கெட்ட பாலை எவனாவது குடிப்பானா?
இதெல்லாம் எப்படி அவனுக்கு தெரியும்?
கெட்ட பாலா,
கெட்ட பழத்தை எவனாவது உண்வானா?
இதெல்லாம் எப்படி அவனுக்கு தெரியும்?
கெட்ட பழமா?
வேல்விழி ஒரு எச்சில் பட்ட கனி மாமா,
நேற்று ஃபோன் பண்ணி சொன்னேன்.
உன் வாயை சொன்னாக்காது.
எச்சில் பட்ட கனி.
என்னால் ஒரு எச்சில் கனியா?
ஆ, புரியவில்லை.
இங்க ஏதோ பாடி போகுது.
ஐயோ டைட்டாக கிடக்குற.
அவளை என் தலை மீது கட்டலாம் என்று மனக்கோட்டை கட்டி வைத்திருக்கிறோம்.
இந்த பாடி இல்ல.
ஓ
எச்சில் பட்ட கனியை கட்டி வைத்துவிட்டு சந்தோஷமாக இருக்கலாம் என்று நினைக்கிறாய். மாமா, நீ யார்? வேல்விழி யார்? என் அக்கா மகள், உடன் பிறந்த ரத்த மாமா.
எல்லாம் டபுள் டக்குற மாதிரி பேசுறானுங்கடா.
மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை வேல்மணியை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால்
ஆமா, நம்மள பேசலாம்.
வேண்டுமென்றால்
நான் சொல்வது போல் நீங்கள் செய்து முடிக்க வேண்டும் அண்ணா.
எப்படி மைத்துனா?
எப்படி தெரியுமா? உன் சிரசு மேல் இருக்க மணிமுடி, இந்த நாடு நகரம் அனைத்தும் முப்படை தளபதி ஆளவந்தான் மீது உயிர் சாசனம் எழுதினால் உன் மகளை, என் அக்கா மகளை நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
எனது மணமுடி நகரம் அனைத்தும் எழுதினால்
அது
உண்ண உணவின்றி உடுக்க உடையின்றி படுக்க வாயின்றி என் நாட்டை ஓடி வந்தாய்
தூக்கி வச்சாம இருக்கால.
ஏய் அந்த ஆள் படுற கால் வைக்குது.
தென்னாட்டிலே. உனக்கு நான் உண்ண உணவளித்தேன், உடுக்க உடை கொடுத்தேன், இருக்க இடம் கொடுத்தேன்.
ஆமா, அப்ப நான் காலை வைக்காத. நீ ஏன் கவலைப்படுற?
நாடு மணிமுடியை உனக்கு கொடுத்து விட்டால் எனது மகள் எச்சில் கனியாக மாட்டாள்.
ஏ அவனும் ஆம்பியான் அவனும் ஆம்பியான், யார பாக்குறது?
டேய், உன்னை சொல்லி தவறல்ல, உன்னை நாட்டிலே சேர்த்து வைத்தானே அது என் தவறு.
என் ரெண்டு பேரும் பார்க்காத, என்ன பாரு.
இனி என் நாட்டில் இருக்காது, என் முகத்தில் விழிக்காத ஓடை
ஐயோ எவனோ உள்ள போக போறான்.
நான் போய்த்தான் ஆக வேண்டும்.
போடாவளியே.
நான் பாப்பேன் கம்முன்னு. ஹெல்மெட் போடு, ஹெல்மெட் போடு.
என்ன ஒரு திருப்பம்!
இதுவரை உன்னை உயிரோடு விட்டனே, அது என் தவறு.
சார் ஓ சார் ஓ சார்.
போடா, இது ஒரு பழையாட்டு நரி. உன் சலத்தரப்பு கஞ்சாது. உன்ன மாதிரி எத்தனை பேரை பார்த்தவன் இந்த மன்னன். ஏய், என்ன ஆணவம் உனக்கு?
நான் கொடுமை கொடுமைன்னு கோவிலுக்கு போனா
நீ எங்க போன?
அங்க ரெண்டு ஜிங்கு ஜிங்குன்னு ஆடு, அங்க ரெண்டு ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுது.
எங்க ரெண்டு ஆடுது?
அங்க கோயிலுங்க.
ஏன்டா எரிய தீர
அம்மா அம்மா மாறு குடும்பம் ஆச்சுங்கன்னு அழுவலாம்.
சீமா என்னடா?
ஏய், என்ன பார குடும்பம் அடிச்சுக்கிறாங்க?
அது அழுத்துங்க,
ஏய், அவ என் மனைவிடா.
ஏய் ஏய் என்னத்துக்குடா குடுக்க சொல்ற?
அழுத்துமா, அப்படிதான் பேசிக்குவாங்க.
அதுக்கு என்னத்த கொடுக்க சொல்ற?
அம்மா மாறு குடும்பம் ஆச்சுங்கன்னு அழுவலாம்.
போ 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 போ.
ஐயோ, அது அழுத்து, அது பத்தமா பேசுவாங்க.
லேடிஸ் கடை என்ன பேசணும் எது பேசணும் நாகரிகம் தெரியலையாடா. என்னடா கொஞ்ச நேரத்துல
என்னடா
ஓ, லேடிஸ்னா யார் தெரியுமா?
அப்படி பண்ணி
யாரு
வெள்ளைக்காரிசி. பொம்பளைனா யார் தெரியுமா?
யாரு?
தமிழ்நாடு.
அப்போ என் மனைவி லேடிஸ்ன்றியா பொம்பளைன்றியா?
ஆமா, லேடிஸு வெள்ளைக்காரிசி.
ஓ ஓ, அயல் நாட்டிலிருந்து வந்தவன்.
ஆமா, நீ சேட்டு விட்டு சேட்டு போயிட்ட விடு.
சேட்டு விட்டு ஏ சேட்டு கதெல்லாம் ஏன்டா இங்க இஸ்துன்னு வர?
சேட்டுடா போய் சேட்டுடா.
அப்படியா?
அது தெரிய தலை தெரியாது.
மாமா அங்கிள்
ஆடாப்பா, இது கூட தெரியுது.
ஏம்மா
அந்த ஆள் இந்த அளவுக்கு பேசிட்டான், இது சும்மா விடக்கூடாது.
ஆ, அது
நான் ஒரு பிளான் பண்றேன்.
என்ன பிளான்?
என்னன்னா அந்த ஆளு இந்த அளவுக்கு பேசுறதுக்கு காரணம் என்னன்னா இந்த சொத்து எல்லாம் உன் பேர்ல இருக்கிறதுனாலதான்.
ஆ கரெக்டு.
உன் பொண்ணு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனா அந்த சொத்து வேணும்ன்றான்.
ஆ ஆ இல்லை இல்லை, அவன் என்ன காரணம்னா உன்னை கொல்லணும்னு அவனுக்கு எண்ணம் கிடையாது.
இல்ல
அந்த சொத்துனால உன்னை கொல்லணும்னு எண்ணம்.
ஆ
அதனால இந்த சொத்து யார் பக்கம்னா தள்ளி விட்டுரு.
உனக்கு பாதுகாப்பு இல்ல மாமா, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஆம்படியா.
அவன் பார்த்துக்கலாம். அப்பா இந்த பார் அம்மா வே அப்போ மற்றவங்களாம் எத்தனை பேர் வச்சுக்கிறாங்க?
ஏய் ஏய், என் மனைவி ஏக பத்தினிடா.
ஆ அது தெரியுங்க, தெ
ஏய், ஒருவனை தவிர மற்றவன் மனத்தால நினைக்க மாட்டாடா.
தெரியுங்க. அம்மா உக்காந்த இடம் போய் பாரு, எரியுது பாரு.
தீ நெருப்பு.
ஆமாம், இன்னும் கொஞ்ச நேரத்தை புளி மரம் இப்படி சாய போகுது.
ஐயோ இரு, நம்ம போன பாரு சார்.
ஆ ஆ சரி சரி.
சரி விடு. சாரு
எப்பா கொஞ்சம் வந்து உட்கார.
ஆமாம், அங்கே பின்னாடி எரியுது.
சாரு, அதனால
அதனால இந்த நாட்டை என் பேர்ல எழுதி கொடுத்துட்டுனா ஒருத்தனுக்கு ஒரு ரூபாய் கொடுக்க மாட்டேன்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
ஆ
நாளைக்கே வந்து அவன் வந்து உன் பேர்ல தான் அந்த நாடு இருக்குதுன்னு சொல்லிட்டு உன் மேல கல்லு தூக்கி போட்டானே.
கேட்க முடியாது.
சரி,
கல்யாணத்துக்கு போகிறான்.
மாமா என் தெய்வமே.
இந்த உடல், இந்த உயிர், இந்த மூச்சு, ஐயோ இப்படியே அமைக்க.
ஒருத்தர் எப்படிக்குது?
ஆ, இவதான் மனசே சாந்தி அடைஞ்சது.
ஆ தெரியுமே, ஜில்லுன்னு அவன் தெரியுமே. சூடு யாருன்னா உடனே ஒருத்தர் தான். அதான் ஜாலியாக யாரு தெரியுமே.
டேய், இவ யாரு? என் மனைவிடா. இவளுக்கு இல்லாத நாடு ஒரு கேடா என் மனைவிக்கு தான்டா.
கரெக்டு, போடு கையேத்த போய் சேரு.
சரி விடு.
அவ்வளோதான்.
மணிவரி நாட்டை ஆளக்கூடிய மணிமாறன் எழு உயிர் சாசனம் யாதனில் எனது இளைய மனைவி சாருக்கு இந்த நாடு நகரம் சொத்து சுகம் அனைத்து சொந்தம். இந்த மணிமாறன் உடலிலே உயிர் மூச்சு இருக்கும் வரை உனக்கு சொந்தம்.
ஆ
இந்த மன்னன் உடல் உயிர் போன பிறகு இந்த நாடு நகரம் அனைத்து சொந்தங்களும் என் மகள் வேல் விழிக்கே சொந்தம்.
அட கேவா.
மாத்திட்டாமா சொத்த வில்லங்கத்துல இருந்து விட்டாமா இருந்தாலும் இதே போட்டான்.
இப்படிக்கு மணிமாறன். சரியா?
ஏடா கூடமா எழுதுறாங்க. அவன் கோமனை இடம் தான் இருக்கான். அவன் அழிஞ்சு கிடப்பான் சார் பத்தத்தை எடுத்துக்கிட்டு. ஆ கொடு.
டேய், நீங்க ஆழத்து கீழே தான் நுழைவீங்க, நான்
ஆ
ஆ.
கோலத்திலே நுழையிறேன்.
எங்க அம்மா பாலத்திலேயே நோய்வாங்க.
பார்த்தேன் எந்த போறேன்னு.